இன்றைக்கி கடலை மாவில் போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கால் கப் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சூடான எண்ணெய் சேர்த்து செய்யும்போது போண்டா வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். மாவு எல்லாத்தையும் கலந்து விடணும். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய்த்தூள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிசையணும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக மாவு எடுத்து ஒன்று ஒன்றா போடணும். போட்ட உடனே கரண்டியை வச்சு கிளறி விடக்கூடாது. அடிபாகம் வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். அப்பப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே செய்யணும். அப்போ தான் உள்பக்கம்லாம் நல்லா வெந்து வரும். அப்பப்போ இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி மேல் பாகம் நல்லா செவந்த பிறகு எடுத்துடலாம். இந்த போண்டா செஞ்சு பாருங்கள். இது உள்பக்கம் வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.